இன்றைக்கி ஆட்டுக்குடல் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஆட்டுக்குடல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். அதோட ஜீரகம், கொஞ்சம் மிளகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்குடலை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட்டுக்குடல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 செகண்ட்ஸ் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள் 2 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஆட்டுக்குடல் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு 10 விசில் விட்டதுக்கப்புறம் எடுத்து தாளிச்சிடலாம். ஆட்டுக்குடல் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு 10 விசில் விட்டு இறக்கிக்கலாம்.
குடல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஆட்டுக்குடல் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம், 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் இப்போ குடல் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இவ்வளோ சாஃப்டாக இருக்குது குடல். கொஞ்சம் தூளுப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக விடலாம். இப்போ ஆட்டுக்குடல் நல்லா வெந்துருச்சு. நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொத்தமல்லி கீரை ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான ஆட்டுக்குடல் ரெடி ஆயிடுச்சு. ஆட்டுக்குடல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching.